Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை ரெட்ஹில்ஸுக்கு நியர்பைல இருக்கிற மாயிஷா ட்ரேடருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ மாயிஷா ஃபர்னிச்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அதுலேயும் இந்த வீடியோ வந்து ஸ்பெஷல் வீடியோவாக இருக்க போகுது. வீடியோவில் நம்ம காட்ட போகிற எல்லா ஃபர்னிச்சருமே நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸை ஒப்பிட்டு பார்த்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஒரு பத்து இடத்துல போகும்போது நம்மளோட மாயிஷா ட்ரேடர்ஸ்ல வந்து வாங்குவீங்க அப்படிங்கிற உறுதியோட இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரீமியமா இருக்கட்டும், லக்ஸரிஸா இருக்கட்டும், உங்களுக்கு தீக்கு உட்டா இருக்கட்டும், கேரளா தீக்கா இருக்கட்டும், அகேசியாவா இருக்கட்டும், சீசமா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கப்பட்ட ரேட்ல கொடுக்க போறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க ஒரு ஒரு பர்னிச்சரா அதோட டீடைல்ஸ், அதோட ரேட் எல்லாமே பார்க்கலாம். நம்மளோட மாயிஷா பர்னிச்சர்ல ஒரு சூப்பரான தரமான ஆஃபர் ரேட்ல ஒரு காட்டு ஒண்ணு மேட்ரஸோட செட்டு ஒரு காம்போ விலையில கொண்டு வந்திருக்காங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேட்ரஸே உங்களுக்கு வெளியில நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மேட்ரஸ் ரெண்டு பில்லோ உங்களுக்கு டோட்டலா உட்டன் காட்டு எல்லாமே டோட்டலா உங்களுக்கு காம்போ சேர்த்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ உட்டுங்கிறப்ப குவாலிட்டி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற கன்ஃபியூசனே வேண்டாங்க. முழுக்க முழுக்க ஒரு ஆள் ஏறி நின்னாலும் உடையாதுங்கிற குவாலிட்டியோட கொண்டு வந்திருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் கார்விங் பாருங்களேன், மேக் பண்ணதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸரியஸ் பிரீமியம் லுக்ல ஹேண்ட் கார்விங்கோட கொடுத்திருக்காங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஏனோதானோ இல்லாம பக்காவா ஒரு சூப்பரா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பர்னிச்சர் நீங்க ஒரு காட் எடுக்கிறீங்கன்னா என்ன டிசைன் இருக்குமோ அந்த டிசைனுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்திருக்காங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறே காலுங்க. மூணு பேர் தாராளமா படுத்துக்கலாம். குயின் சைஸுங்க. நம்மளுக்கு பக்கத்துலயே இருக்கிற காட்டு பாத்தீங்கன்னா அகேசியா தேக்குன்னு சொல்லுவாங்க. அகேசியா தேக்குல இந்த அளவுக்கு குவாலிட்டியான பர்னிச்சர் நீங்க இன்னைக்கு தமிழ்நாடு மார்க்கெட்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சில எடுக்கவே முடியாது. இதுவுமே உங்களுக்கு அஞ்சுக்கு ஆறே கால்ல வருது. மூணு பேரா இருந்தாலும் தாராளமா படுத்துக்கிறாங்கிற ஒரு குவாலிட்டியோட ஒரு சூப்பரான தரத்தோட உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவுமே நீங்க வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போலாங்க. அடுத்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற காட்டு பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு அஞ்சுக்கு ஆறே கால் காட்டு தாங்க. இது பாக்குறதுக்கு பிரம்மாண்டமாவும் லக்ஸரியஸாவும் இருக்கும். இதுல ஒரு சின்ன சேஞ்ச் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ரஸ் எட்டு இன்ச்சு திக்னஸ்ல கொடுத்திருக்காங்க. எட்டு இன்ச்சுன்னு சொன்ன உடனே பத்தாயிரம் ரூபாய் இருக்குமா பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்குமான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மளோட மாயிஷா ட்ரேடர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆஃபர் தாங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட ஹெவியா இருக்கும். பிரைஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியா தாங்க இருக்கும். இது மொத்தமா உங்களுக்கு சேர்த்து செட்டா காம்போவா கொண்டு வந்திருக்காங்க. வெறும் காட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய், இல்ல எல்லாமே செட்டா எடுத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இவங்க அடிச்சு நொறுக்கப்பட்ட ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாலு இன்ச்சுல கால் வச்சு இந்த மாதிரி ஹேண்ட் கார்விங்கோட ஒரு ராஜகாலத்தை தேக்கு அந்த மாதிரி காட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க மட்டும் தாங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். சோ இது டோட்டலா பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் இன்னைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்திங் போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ்ல வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வராங்க. சோ இதுலயே இல்ல நான் இந்த காட்டு எனக்கு வேண்டாம், இது வந்து நாட்டு தேக்கு காட்டு, இந்த காட்டு வேண்டாம், அகேசியா தேக்குல நான் எடுத்துக்கிறேன்னாலும் எடுத்துக்கலாம். சேம் பிரைஸ்லயே நீங்க எடுத்துக்க முடியும். அது இல்லாம ஆஃபர் பிரைஸ்லயே எடுத்துக்க முடியுங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறவங்க எனக்கு நாட்டு தேக்குலயும் வேண்டாம் ப்ரோ, அகேசியா தேக்குலயும் வேண்டாம், எனக்கு மகாகனி வுட்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காட்டு வந்து ஒரு சூப்பரான காட்டுன்னு தாங்க சொல்லணும். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஆறேகால் கொடுக்குறாங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போவாவே கொடுத்துடுறாங்க. ஒவ்வொரு காட்டுமே மகிஷா ட்ரேடர்ஸை பொறுத்த வரைக்கும் காம்போவா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இந்த காம்போ பாத்தீங்கன்னா வெறும் காட்டோட ரேட் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்ல நீங்க ஒரு ஷோரூம்ல இன்னைக்கு போய் எடுத்தீங்கன்னா அலட்சியமா பதினெட்டாயிரம் ரூபாய் பத்தொன்பதாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம்ல இவங்க ஆஃபர் பிரைஸோட வந்து இறங்கியிருக்காங்க வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு. இது மட்டும் இல்லாம நீங்க காம்போவா எடுக்கிறீங்க அப்படின்னாக்க எட்டு இன்ச் மேட்ரஸ் வித் ரெண்டு பில்லோ, அது இல்லாம பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே சேர்த்து நீங்க இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கூட வேண்டாங்க, பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்துட்டு போங்க. சரி, இவ்வளவு நேரம் வந்துட்டு வுட்ல உங்களுக்கு காட்டு எல்லாமே நிறைய வெரைட்டிஸோட காம்போவோட காமிச்சு இருந்திருப்போம். இப்போ அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி நாட்டு தேக்குல சூப்பரான குவாலிட்டியில நம்ம கொண்டு வந்திருக்கோம். சோ உங்களுக்கு சிங்கிளா வேணும்னாலும் ஒரு தேக்குல உங்களுக்கு சிங்கிளா ஒரு சேரும் இருக்கு. இது இல்லாம மூணு பேர் உட்கார்ற மாதிரி கம்ப்ளீட்டா வுட்லயே இவங்க வந்து மேக் பண்ண ஒரு நாட்டு தேக்கும் இருக்கு. சோ இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு வந்துட்டு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லாம வாங்கவே முடியாது. நம்மளோட மாய்சா ட்ரேடர்ஸ்ல வித்தவுட் குஷன்ல வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய், வித் குஷனோட வாங்குனீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த டீபாயோட சேர்த்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இதோட டோட்டல் காஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரம் ரூபாய் பக்கம் வருது. நீங்க மாய்சா ட்ரேடர்ஸுக்கு வரீங்க, இதுவே ஆஃபர் பிரைஸ் தான். ஆனா நீங்க இன்னும் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்டோட பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரவுண்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி நீங்க நாட்டு தேக்குல சோஃபா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சோ நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சூப்பரான தரமான காம்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த காம்போல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்திருப்பேன், காட்டு எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில கொடுத்திருந்தாங்க. அந்த கம்ப்ளீட் காட்டோட காம்போ செட்டுமே இந்த காம்போல ஆட் ஆகுதுங்க. சோ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த காட்டு பிளஸ் மேட்ரஸ் ரெண்டு பில்லோ இது எல்லாமே ஹேண்ட் கார்விங்கோட வந்துருது. இந்த செட்டு இந்த காம்போல ஆட் ஆகுதுங்க. நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, நீங்க இந்த மாதிரி பீரோ வேணாலும் இந்த காம்போல ஆட் பண்ணிக்கலாம். இந்த பீரோ வேண்டாம் எனக்கு வார்ட்ரூப் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டி எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடிச்சாலும் உடையாதுங்கிற ஒரு தரமான உறுதியோட குவாலிட்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே உங்களுக்கு எத்தனை கேபின் வருது பாருங்க. ட்ரெஸ்ஸஸும் ஹேங் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலி ஆளுங்க இருக்கீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, உங்களோட கம்ப்ளீட் திங்ஸும் வைக்கணும்னா கூட இதுக்குள்ளேயே வச்சுக்கலாங்க. ரெண்டு லாக்கரோட உங்களுக்கு டிராவரும் கொடுத்துடுறாங்க. இது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துடுறாங்க, வித் சேரோடய கொடுத்துடுறாங்க. இங்க கீழே பாத்தீங்கன்னா லாக் அண்ட் கீ வந்துரும். இது இல்லாம உங்களுக்கு லைட்டிங் ஆப்ஷன்ஸும் வந்துரும். டக்குன்னு ஒரு இடத்துக்கு வெளியில கிளம்புறீங்க, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோட்டலா ஃபுல் ஸ்கிரீனடா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காம்போல இதோட உங்களுக்கு ஆட் ஆகி வருதுங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி வுட்ல இருக்கிற ஃபைவ் சீட்டர் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த காம்போல இன்க்ளூட் ஆகுதுங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு டீபாயுமே இந்த காம்போல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. நாலு பேர் உட்கார்ற மாதிரி உட்டன்ல டைனிங் டேபிளுமே இருக்கு. சோ இது எல்லாமே பாருங்க, நீங்களே எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? மார்க்கெட் பிரைஸ் வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கும் போது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் சரி ஜஸ்ட் கால் பண்ணா மட்டும் போதுங்க. சோ இவங்கள்ட்ட காட்டு பொறுத்த வரைக்கும் ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குங்க. நேரடியா வந்தீங்கன்னா சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போலாம். சோ குயின் சைஸ் காட்டே இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா கிங் சைஸ் எவ்வளவு இருக்குங்கிறத பாருங்க. இவங்கள்ட்ட ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, நூத்துக்கணக்கான டிசைன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு டிசைனுமே பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்குங்க. ஹேண்ட் கார்விங் எப்படி பண்ணா இருக்குமோ அதே மாதிரியே பண்ணிருக்காங்க பாருங்க. சோ எல்லாமே தரமான குவாலிட்டியில கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நீங்க நேரடியா வந்தீங்கன்னா ஒரு காட் எடுக்கிற இடத்துல ரெண்டு காட்டா எடுத்துட்டு போயிடுவீங்க. சோ அந்த அளவுக்கு பட்ஜெட் ரேஞ்சிலேயே இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபைவ் சீட்டர் சோஃபா உங்களுக்கு குஷனோடய காமிச்சிருந்திருப்பேன். அதுல நிறைய ஹேண்ட் கார்விங் மாடலோடய வந்திருந்திருக்கும். இந்த ஹேண்ட் கார்விங் டிசைனுங்கிறது ஒரு டிசைன் மட்டும் கிடையாதுங்க. இங்கேயே ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுவுமே காட்டு மாதிரி தான். நீங்க நேரடியா வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஹேண்ட் கார்விங் பிடிக்குது உட்காந்து பார்த்து உங்களுடைய கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குங்கிறத நீங்க பெஸ்டா உட்காந்து பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்கிறதுக்கு தான் இவ்வளவு ஸ்டாக்ஸ் அடுக்கி வச்சிருக்காங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்லைங்க, சோஃபாவை பொறுத்த வரைக்குமே நூறு ஸ்டாக்ஸ் இங்கே ரெடியாவே இருக்கு. இவங்க கிட்ட பீரோ கூட அவைலபிளா இருக்குங்க. ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் எட்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கிளாஸ் வச்ச மாடல் வெறும் எட்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ உள்ள இருக்க இருக்கிற கேபின் எல்லாமே பாருங்க. உங்களுக்கு வித் ஒரு மினி லாக்கருமே கொடுத்திருக்காங்க. ஜுவல்ஸ் அமௌண்ட் ஏதாவது வைக்கிறீங்க, சேஃபா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பீரோவும் எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தபடியா உங்களுக்கு சோ பத்தாயிரம் ரூபாய் மாடல் பீரோவும் இருக்கு, பன்னெண்டாயிரம் ரூபாய் மாடல் பீரோஸும் இருக்கு. இது இல்லாம தலப்பா பீரோஸும் இருக்கு. இந்த பீரோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு உட்டன் பினிஷ்ல இருக்கிற பீரோவை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இவங்க ஸ்டீல்ல கொண்டு வந்திருக்காங்க. இதை ஓபன் பண்ண உடனே பாருங்க எவ்வளவு பெரிய எலாபரேட்டான பீரோன்னு பாருங்க. ஒரு ஃபேமிலியில ஒரு ஆறுல இருந்து ஏழு பேர் இருக்காங்க, அவங்களோட திங்ஸ் வைக்கணும்னா கூட தாராளமா இந்த பீரோல வச்சுக்கலாம். ரெண்டு லாக்கரோட கொடுத்திருக்காங்க. ஜுவல்ஸ் உங்களோட திங்ஸ் எல்லாமே சேஃப்டியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பீரோ உங்க வீட்டுல இருந்தாலே போதுங்க. இதெல்லாம் மார்க்கெட்ல பதினேழாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் சேல் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் மிரரோடய கொடுத்துடுறாங்க. சோ இந்த மிரர்ல பக்கத்துல போய் நின்னீங்கன்னா நம்மளோட டோட்டல் பாடியுமே பாத்துக்க முடியும். சோ வெளியில டக்குன்னு கிளம்புறீங்க, சோ மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த தலப்பா பீரோலயே உங்களுக்கு அட்டாச்சோட வந்துடும். வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. சோ ஒரு பீரோக்குள்ள லாக்கர் வச்சு வந்தா எப்படி இருக்கும்? சோ அந்த மெத்தட்ல ஒரு பீரோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவுமே பட்ஜெட் ரேஞ்ச் தாங்க. சோ எவ்வளவு பெரிய லாக்கர்னு பாருங்க. இப்போ நீங்க ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கீங்க, இல்ல டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கீங்க, உங்களுடைய அமௌண்ட் உங்களுடைய திங்ஸ் இம்பார்ட்டன்டான திங்ஸ் சேஃப்டியா இருக்கணும், நான் லாக்கர் வாங்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷனா இருக்குங்க. வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்ப்ளீட் பீரோவோட சேர்த்து லாக்கர் எல்லாமே உங்களுக்கு காம்போவாவே கொண்டு வந்திருக்காங்க. இந்த பீரோவோட செட்டு நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற பீரோ துபாய் குயின் பீரோ தாங்க. சோ இந்த பீரோ எல்லாம் நீங்க மார்க்கெட்ல பார்த்துருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியா எடுத்தா என்ன ஆப்ஷன்ஸ் வருமோ அது பீரோவோடைய அட்டாச் ஆகி வந்திருக்கும். உங்களுடைய மேக்கப் திங்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வச்சுக்கலாம். இது இல்லாம மிரர் ஒன்னு சூப்பரான சைஸ்ல கொடுத்திருக்காங்க. இப்போ பீரோ ஓபன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளவு பெரிய எலாபரேட்டான சைஸா இருக்குன்னு பாருங்க. ஒரு ஆறு பேர் ஏழு பேர் வீட்டுல இருந்தாலும் அவங்களுடைய டோட்டல் கம்ப்ளீட் திங்ஸையும் இந்த பீரோலயே வச்சுக்கலாம். ரெண்டு லாக்கரோட வித் ஸ்கீயோடய கொடுத்திருக்காங்க. இந்த டோட்டல் பீரோ, இந்த செட், இந்த உங்களுக்கு மேக்கப் செட்டோட இருக்கிற இந்த பீரோ துபாய் குயின் பீரோவோட பிரைஸ் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. சோ இந்த மாதிரி உங்கள்ட்ட நிறைய மாடல் பீரோ எல்லாமே இருக்கு. எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்திருக்காங்க. சோ வந்து இந்த ஆஃபர் பிரைஸ் இருக்கும் போதே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நேரம் லோ பட்ஜெட்ல இருக்கிற காட்டு எல்லாமே பார்த்திருந்தீங்க. சோ ஹை பட்ஜெட்ல எனக்கு காட்டு வேணும், ஃபுல் தீக்குல வேணும் அப்படின்னா கூட அதையுமே பட்ஜெட் ரேஞ்சில கொண்டு வந்திருக்கிறது தாங்க இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம்னு சொல்லணும். சோ இந்த இடத்துல இருக்கிற காட் எல்லாமே பாருங்க, ஹேண்ட் கார்விங் எல்லாம் அப்படியே பாத்தீங்கன்னா பிரீமியம் லுக்ல இருக்குங்க. சோ இத பத்தி தான் இதுக்கப்புறமா ஒண்ணு ஒன்னா இதோட ரேட் என்ன, இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு, இதுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க, இதுக்கு என்ன ஃப்ரீ கொடுக்குறாங்க, டெலிவரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. சோ நீங்க ஃபர்ஸ்ட் பாத்துக்கிட்டு இருக்கிற காட்டு பாத்தீங்கன்னா நல்ல பிரீமியமா லக்ஸரியஸ் லுக்ல பட்ஜெட் ரேஞ்சில கொண்டு வந்திருக்கிற காட்டுங்க. இது சீசம் வுட்னு சொல்லுவாங்க, ராஜஸ்தான்ல விளையக்கூடியதுங்க. இதோட ஸ்பெஷாலிட்டியே பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல விளையுதுங்கிறதுனால ஆயில் கண்டென்ட்ங்கிறது அதிகமா இருக்குங்க. இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கிற டெம்பரேச்சருக்கே அங்க கிராக் வராது. சோ அங்க இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணதுனால இங்க இருக்கிற டெம்பரேச்சருக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு கால் தூசன் தான் சொல்லணும். இதுல எந்த ஒரு ஸ்கிராட்ச், எந்த ஒரு விரிசல், எந்த ஒரு கிராக் எதுவுமே வராதுங்க. சோ இப்படிப்பட்ட சீசம் வுட் உங்களுக்கு இப்ப மார்க்கெட் பிரைஸ் எவ்வளவு போயிட்டு இருக்குன்னு சொன்னா நம்பவே மாட்டீங்க. முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் ஷோரூம்க்கு போனீங்கன்னா அதை விட அதிகமாவே ரேட்டு போட்டுட்டு இருக்காங்க. நம்மளோட மாயிஷா ட்ரேடர்ஸ்ல வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி சீசம் காட்டு பார்த்திருந்திருப்பீங்க. சீசம் காட்டுலயே அப்கிரேட் மாடல் இருக்கு. இந்த சென்டர்ல பாருங்களேன், ஃபுல்லா பிராஸ் வச்சிருக்கும். இந்த மாதிரி செம்புல, இந்த மாதிரி அலுமினியம்ல பாக்குறதுக்கு இந்த மாதிரி பிரீமியம் லுக்ல வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி அப்கிரேடட் மாடல் எடுத்துக்கலாம். இது இல்லாம அந்த இடத்துல பாருங்க டைல்ஸ் மாடல் இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுவுமே பட்ஜெட் ரேஞ்சில கொடுக்குறாங்க. வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு. காட்டு மட்டும் கிடையாதுங்க, காட்டோட சேர்த்து ஆறு இன்ச்சுக்கு ஒரு மேட்ரஸ் கொடுத்து ரெண்டு பில்லோ ஃப்ரீயா கொடுத்து மொத்தமா இந்த காம்போ நீங்க வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு. வீடியோல என்ன ரேட் சொல்றோமோ அதே ரேட்டை நீங்க கேட்டு வாங்கிட்டு போலாம். சோ இந்த சீசம் வுட்ல இது மட்டும் மாடல்ஸ் கிடையாது, இன்னும் நாற்பதுக்கும் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. அப்படியே ஒண்ணு ஒண்ணா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சோ சீசம் வுட்லயே பாருங்க எல்டி மாடலும் இருக்கு. இந்த மாதிரி லுக்ல இருக்கிற மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு த்ரீ டி மாடல் வேணும்னாலும் த்ரீ டி மாடலும் உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. இது மட்டும் இல்லாம லக்ஸூரியஸாவே எனக்கு ட்ரையாங்கிள் மாடல், அதாவது சம்சா மாடல் வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான மாடல்ஸ் உங்கள்கிட்ட இருக்குங்க. இப்போ நீங்க அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆன்டிக் மாடலுங்க. ஒவ்வொரு கார்விங்குமே ஹேண்ட்மேடா செஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே பண்ணி இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போறதுனால சோ இதுவுமே ஷோக்காக வச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம பர்ஃபிக் மாடலும் கொடுத்திருக்காங்க. சீசன் முட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய மாடல்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. சோ வார்த்தையெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கே கொஞ்சம் டெடிசியா இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப அதிக மாடல்ஸ் வந்து நம்மளோட தமிழக மக்களுக்காக இறக்கியிருக்காங்க. இப்போ அடுத்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது பிக் நிவாரு. இது மட்டும் இல்லாம ஸ்கொயர் மாடல், இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறே காலுங்க. இதோட பிரைஸ் இருபதாயிரம் ரூபாங்க. இதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சுல மேட்ரஸ் வித் ரெண்டு பில்லோவோட நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் நேரடியா வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. சோ ப்ரீவியஸா ஒரு நாலஞ்சு காட்டுக்கு முன்னாடி மகாகனி வுட் பார்த்திருந்திருப்பீங்க. சோ அதே மாடல்ல நீங்க வந்துட்டு ஃபுல் தீக்குல ஒரு காட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி காட்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். சோ அதை பாருங்க, மொபைல் ஹோல்டரோடய உங்களுக்கு வந்துருது, வித் பிரீமியம் லுக்கோடய வந்துருது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட் பிரைஸ் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் தீக்கு காட்டு வித்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட மாயிஷா பர்னிச்சர்ல இருந்து வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது பிரம்மாண்டமான மகாராஜா தேக்கு கட்டிலுங்க. சோ இந்த காட்டெல்லாம் மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா போயிட்டு இருக்கும் போது இவங்க ஆஃபர் ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட கம்ஃபர்டபுள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அடுத்த உடனே தூங்கிடலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் பிரீமியமாவும் இருக்குங்க. சோ இதுல உட்காந்து பார்த்தாலே நல்லா லக்ஸரியஸா இருக்குங்க.
இப்படிப்பட்ட காட்டு நீங்க பட்ஜெட் ரேஞ்சில் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. இதுல ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் போஸ்ட்ல உங்களுக்கு ஒவ்வொரு மரமுமே ஒவ்வொரு காலுமே இவங்க ரெடி பண்ணிருக்காங்க. சோ இதோட திக்னஸ் எப்படி இருக்கு, இதோட மோல்டிங் எப்படி இருக்கு, இதோட டிசைன்ஸ் எல்லாம் எப்படி கம்ப்ளீட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொன்றுமே தனித்தனியா ஹேண்ட் கார்விங் பண்ணி ஒவ்வொன்றுமே இண்டிவிஜுவலா தனித்துவமா தெரியுற மாதிரி பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த காட்டு, இந்த மகாராஜா காட்டு பட்ஜெட் ரேஞ்சில நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. தீக்குட்லயும் பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. சோ இந்த இடத்துல நீங்க ஷாப்புக்குள்ள வந்தீங்கன்னா சீசம் வேணும்னாலும் பார்த்து எடுத்துக்கலாம், தீக்குட்ல வேணும்னாலும் பார்த்து எடுத்துக்கலாம், இல்ல லோ பட்ஜெட்ல தீக்குட்டு வேணும் காட்டுல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் எடுத்துக்கலாம், இல்ல ஹை பட்ஜெட்ல இருக்கிறது எனக்கு லோ பட்ஜெட்ல வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு காட்டு எடுத்தாலுமே உங்களுக்கு மேட்ரஸ் வித் ரெண்டு பில்லோட ஃப்ரீயாவே காம்போவாவும் எடுத்துக்கலாம். இல்ல தனியா காட்டு வேணும்னாலும் இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீசம் வேணும்னாலும் நிறைய மாடல்ஸ் டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு தீக்குல லோ பட்ஜெட் வேணும்னாலும் நிறைய மாடல்ஸ் டிசைன்ஸ் இருக்கு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லொகேஷன் கொடுத்திருப்பேன், நேர்ல வந்து விசிட் பண்ணி பார்த்து ஒரு கட்டில் எடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க ரெண்டு காட்டாவே எடுத்துட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு தரமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ பீரோஸ் பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல வரிசையா இந்த செக்ஷன் ஃபுல்லாவே கடைசி வரைக்கும் பீரோ தாங்க இருக்கு. சோ பீரோல இவங்க பாருங்க, ஒரு மிரர்னா பாதி சைஸ் தான் நம்மளுக்கு வரும். ஆனா இப்போ ஃபுல் சைஸ் நீங்க பாக்குற மாதிரி மிரர் ஆப்ஷன்ஸோடய கொண்டு வந்திருக்காங்க. ஓபன் பண்ண உடனே ஒரு நாலு பேர் வீட்டுல இருந்தாலும் அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே வைக்கிற மாதிரி கலர்ஃபுல்லா சூப்பரா லக்ஸரியஸா ட்ரெண்டிங் மாடலோட கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு லாக்கர் வித் கீயோடய கொடுத்துடுறாங்க. பீரோட குவாலிட்டி எல்லாம் பாருங்களேன், நீங்க என்னதான் போட்டு அடிச்சாலும் உடையாதுங்கிற குவாலிட்டியோட கொடுத்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வஜ்ரா பிராண்ட்ல வருதுங்க. இது எல்லாமே இன்னொரு மாடல்ஸ் we ஃபர்னுங்கிற மாடல்லையும் வருது. ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு லுக்குமே உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி பிரீமியம் லுக்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் லுக்ல வேணும் அப்படின்னாலும் நீங்க இவங்கள்ட்ட பீரோஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ப்ளூ கலர்ல ஒரு ஃபுல் மிரர் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்பேசியஸான பீரோ வேணும்னாலும் உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா பட்ஜெட் ரேஞ்சிலே கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் வெரைட்டிஸும் ஏகப்பட்டது இருக்கு. டபுள் டோர் பீரோ இருக்கு, ட்ரிபிள் டோர் பீரோ இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வஜ்ரா, விஃபர்ன் அப்படின்னு நிறைய பிராண்ட் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட குறைய சொல்ல முடியாது. ஒவ்வொரு பீரோவுமே ஓபன் பண்ண பண்ண எப்படி எல்லாம் டெக்கரேஷன் மாதிரி பண்ணிருக்காங்கிறத பாருங்க. எவ்வளவு பெரிய கேபின் கொடுத்திருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு கேபின் கொடுத்து இது இல்லாம பாருங்க கைப்பிடியோட உங்களுக்கு லாக் வித் கீயோட ரெண்டு லாக்கர் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க மேக்கப் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது உங்களுக்கு உங்களோட ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் ஜிமிக்கி கம்மல்னு சொல்லி எல்லாமே ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். வெளியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிரரோடயே வந்துருது. இந்த பீரோ பாருங்க, இந்த பீரோ கொஞ்சம் லக்ஸரியஸான லுக்ல இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி இந்த மாடல் கொண்டு வந்திருக்காங்க. ஓப்பனிங் டைப் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்ல எப்படி ஓபன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஓப்பனிங் டைப்பே கொடுத்திருக்காங்க. சோ உள்ளாருக்க பாருங்க எவ்வளவு ஒரு ஸ்பேசியஸான இடம் கொடுத்திருக்காங்க. ஒரு அஞ்சு ஷர்ட் இருந்தாலும் நீங்க ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். லாக் அண்ட் கீயோட உங்களுக்கு ரெண்டு லாக்கர் கொடுத்திருக்காங்க. இது டிராவர் மாதிரி கொடுத்திருக்காங்க. கீழே எல்லாம் எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குங்கிறத பாருங்க. இது மாதிரி இவங்கள்ட்ட நிறைய மாடல் பீரோஸ், உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த பீரோ எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் பீரோ. வீட்டுல வந்துட்டு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு பேர்த்துக்கு செப்பரேட்டா வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்க இந்த பீரோ மாதிரி பார்க்கலாம். ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு இந்த இடத்துல நீங்க செப்பரேட் செப்பரேட்டா வச்சுக்கலாம். ஒரு ஹாஸ்டல்ல இருந்தா எப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியா செப்பரேட் செப்பரேட்டா பிரிச்சுக்குவாங்களோ அந்த மாதிரி பிரிச்ச பீரோ. ஆனா லக்ஸரியஸ் ஸ்டைல, ஆனா உங்க பட்ஜெட் ரேஞ்ச்லயே கொண்டு வந்திருக்காங்க. சோ ட்ரிபிள் டோர் பீரோலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. மிரர் வச்சது இருக்கு, மிரர் வைக்காததும் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டாடா ஸ்டீல்ல கொடுத்திருக்கிறதுனால முடியாதுங்கிற குவாலிட்டியோட கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேர் வீட்டுல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல தனித்தனியா செப்பரேட்டா அவங்களோட திங்ஸ் வித் லாக்கர், அவங்களோட பர்சனலான பொருட்கள் எல்லாமே இந்த லாக்கர்ல நீங்க வச்சு லாக் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி நிறைய பீரோஸ் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. ப்ளூ கலரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆஷ் கலரா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா பட்ஜெட் ரேஞ்சிலேயே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்த மாதிரி பீரோஸ், இந்த மாதிரி லக்ஸரியஸான பீரோஸ் நீங்க உங்க பட்ஜெட் ரேஞ்சுக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. நிறைய பேர் பீரோ பாத்திருந்திருப்பீங்க. பீரோக்குள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்து பாத்திருக்கீங்களா? சோ இந்த பீரோக்குள்ள தாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளே கொடுத்திருக்காங்க. சோ ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்களோ அது எல்லாமே பீரோக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க. பீரோ கொண்டான விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல லாக் அண்ட் கீயோட கொடுத்திருக்காங்க. வித் சென்டர்ல உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல வர மாதிரி ஒரு ஹியூஜ் மிரர் ஒன்னு கொடுத்திருக்காங்க. இந்த மிரரை டர்ன் பண்ணீங்கன்னா இதுக்குள்ளேயும் உங்களுக்கு நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். இது இல்லாம ரெண்டு டிராவர் வித் லாக் அண்ட் கீயோடய கொடுத்திருக்காங்க. இது டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் எடுக்கணும் பீரோவும் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செட்டை நீங்க பட்ஜெட் விலையிலேயே எடுத்துக்கலாங்க. டோட்டலா டாடா ஸ்டீல்ல கொடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு ரேட்டுமே ரொம்ப கம்மி, தரமும் நல்லாவே இருக்குங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பீரோக்குள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு காமிச்சிருந்திருப்போம். இப்போ பீரோக்கு வெளியில ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த மெத்தட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே மூணு டிராவர் கொடுத்துறாங்க. நல்லா ஜம்போ சைஸ்ல இருக்கிற மாதிரி பெரிய டிராவராவே கொடுத்துடுறாங்க. இந்த இடத்துல இப்போ ஒரு மூணு பேர் இருக்கீங்க, தனித்தனியா அவங்களோட திங்ஸ் வச்சுக்கணும், நிறைய திங்ஸ் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த பீரோவை நீங்க எடுத்துக்கிட்டாலே போதுமானதுங்க. இதுலயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. இந்த மிரர் எல்லாம் பாத்தீங்களா, ஷேப் எல்லாமே ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. இதை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களோட திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். With drawer with lock and கீயோட கொடுத்துருக்காங்க. இந்த சைடும் அதே மாதிரி தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க பட்ஜெட் விலையிலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சோஃபாலேயே த்ரீ சீட்டர் சோஃபா பார்த்திருந்திருப்பீங்க, ஃபைவ் சீட்டர் சோஃபா பார்த்திருந்திருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபாங்க. இந்த கார்னர் சோஃபால உங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு பேர் தாராளமா உட்காந்துக்கலாம். உங்க வீட்டுல ஒரு பெரிய கார்னர் இருக்கு, அந்த இடத்த நீங்க அழகாவும் வச்சுக்கணும், ஆனா அதை யூஸ்ஃபுல்லாவும் இது மாதிரி மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கார்னர் சோஃபாவை நீங்க எடுத்துக்கலாங்க. Full and full first class teak வுட்டோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு செட் ஆகுற மாதிரி மேட்ச் ஆகுற மாதிரி டீ பாய் நிறைய டிசைன்ஸ் நிறைய மாடல் இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்பவே முடியாத அளவுக்கு பட்ஜெட் ரேஞ்சிலேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு கார்னர் சோஃபா டீ குட்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க மாயிஷா ட்ரேடருக்கு வரலாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி கார்னர் சோஃபால இன்னும் நிறைய டிசைன்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கு. கேரளா டீ குட்ல உங்களுக்கு three plus one plus one சோஃபாவும் இருக்கு. இதுலயே வேணாலும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக் போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாவே இருக்குங்க. கஸ்டமரோட சாட்டிஸ்பாக்சனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பெஸ்டா பண்ணி தர மாதிரி நம்மள்ட்ட ஏகப்பட்ட பொருட்கள் பர்னிச்சர்ஸ் நல்ல குவாலிட்டியாவே இருக்குங்க. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற ஃபைவ் சீட்டர் சோஃபா எல்லாமே குஷனோடய வந்துருங்க. இது வந்து கேரளா தேக்குன்னு சொல்லுவாங்க.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட இருக்கிற குஷனுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்து இதோட குவாலிட்டி பக்காவா இருக்குங்கிற நம்பிக்கையை கொடுத்து இவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம எனக்கு குஷனே வேண்டாம், எனக்கு அதுல ஹீட் வரும் அப்படிங்கிறவங்களுக்கு குஷனே இல்லாம உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபைவ் சீட்டர் சோஃபா வேணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் தீக்குல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு பேர் தாராளமா உங்க வீட்டுல உட்காரணும், அதுவும் பக்காவான தீக்குட்ல தான் உட்காரணும், குவாலிட்டியான தீக்குல தான் உட்காரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாடலை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்க பார்த்த தீக்குட்லயே பாத்தீங்கன்னா குஷன் வச்ச மாடல்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. நீங்க நேர்ல வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான குவாலிட்டியில தாராளமா பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. ஒரு கலர்னு எடுக்க போற இடத்துல நீங்க இங்க வந்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கும், டிஃப்ரெண்டா பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. சோ ஆல்மோஸ்ட் எல்லா பர்னிச்சருமே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தரமான ரேட்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறது எல்லாமே உங்களுக்கு டீப்பாய்ங்க. டீப்பாயிலே ஒரு மாடல் ரெண்டு மாடலுங்கிற இடத்துல இவங்க நூத்துக்கணக்கான மாடல் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதுல எது வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு போலாம். வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பூஜா யூனிட்ல நார்மல் பட்ஜெட்ல வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி பிரீமியம் பட்ஜெட்ல வேணும்னாலும் எடுத்துக்கலாம். வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நீங்க அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பாத்தீங்கன்னா ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, லோ பட்ஜெட்டும் இருக்கு, பிரீமியம் பட்ஜெட்டும் இருக்கு. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். வெறும் மூவாயிரம் ரூபாயில இருந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்ல ஒரு நாலு பேர் உட்கார்ற மாதிரினாலும் சரி, ஆறு பேர் உட்கார்ற மாதிரினாலும் சரி, டைனிங் டேபிள் எல்லாமே பதினஞ்சாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இப்போ சொன்ன எல்லா ப்ராடக்ட்டுமே மார்க்கெட்ல இங்க சேல் பண்றதை விட ஒரு தௌசண்ட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அதிகமாவே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இப்போ இந்த இயர்ல பாத்தீங்கன்னா இவங்க ஆஃபரோட கொண்டு வந்திருக்காங்க. சோ பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நம்ம மைஷா பர்னிச்சர்ல சியான் டெக்கார்ஸ்ங்கிற ஒரு செக்ஷன் புதுசா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் பர்னிச்சர்ல ஏ கிளாஸ் குவாலிட்டியில தான் வாங்கணும், பிரீமியமான பர்னிச்சர் தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு வரப்பிரசாதம் தாங்க சொல்லணும். இங்க இருக்கிற ஒரு சிங்கிள் சீட்டா இருந்தாலும் சரி, மூணு பேர் உட்கார்ற சீட்டா இருந்தாலும் சரி, எல்லாமே குவாலிட்டி பிரீமியம் எல்லாமே பக்காவா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏரியால இருக்கக்கூடிய பர்னிச்சர் நீங்க வந்துட்டு ரொம்ப ஹையஸ்ட் ரேட்ல இருக்குமோ அப்படிங்கிற லெவலுக்கு நீங்க பயப்பட வேண்டியதே கிடையாது. இங்க இருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு பர்னிச்சருமே ஒரு ஒரு யூனிக்னஸ் இருக்கும், ஒரு ஒரு ஃபேப்ரிக்லயுமே நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்க உட்காந்து பாத்தீங்கன்னா அந்த கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ணுவீங்க. லக்ஸரிஸான பர்னிச்சர், நல்ல டிசைனான பர்னிச்சர், இன்னைக்கு இந்த டைம்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற பர்னிச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டியே பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கிறது வந்துட்டு லோ பட்ஜெட்ல நீங்க வாங்கிக்கணும், எனக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல வாங்கிக்கணும் அப்படிங்கிறப்போ நார்மல் செக்ஷன்ல போய் எடுத்துக்கலாம். இல்ல நான் ஏ கிளாஸ் குவாலிட்டியில தான் பர்னிச்சர் எடுப்பேன் அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல நீங்க பர்னிச்சர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கேயுமே ஏ டு இசட் எல்லா கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்குங்க. இது ரெண்டு ஃப்ளோர்ல ஆரம்பிச்சிருக்காங்க.